ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூன்று தேகங்கள். இவ்விதத்தில் தானாயிருக்கின்ற ஜீவன் வஸ்திரமாயிருக்கின்ற ஸ்தூலமும் ஜீவனுடைய சலனத்திலிருந்து உண்டான யாதொன்றும் அறியாமல் சுழுத்தியாய் மாயையாயிருக்கின்ற அகங்காரம் வஸ்திரத்தின் மேல் பூசியிருக்கின்ற பசையாகிய காரணமும் தானாயிருக்கின்ற ஜீவனுடைய சலனத்திலிருந்து உண்டான மனம் காரணமான பசையின் மீது வரையப்பட்ட சித்திரங்களான சூட்சமும் ஆகின்றன. அதனால் மேல் சொல்லியபடியுள்ள உண்மையான வஸ்திரத்தை அறியாமல் சாயத்தினால் வஸ்திர வடிவாய் எழுதப்பட்ட அதனையாகும் வஸ்திரம் என்று அபிமானித்திருந்தது. இப்படியே ஆகும் மாயையை கொண்டு உண்டாக்கிய அகங்காரமான இந்த ஜடத்தை ஸ்தூலம் என்று அபிமானித்தது. எப்பொழுது தனது உண்மையான ஜீவனாயிருக்கின்ற ஸ்தூலத்தை அறிகிறோமோ அப்பொழுது மற்றொன்றும் இல்லை. அதெப்படியென்றால், உண்மையான வஸ்திரத்தை கண்டு தெரிந்து கொண்ட பொழுது வேறுபட்டு யாதொன்றும் இல்லை. வேறுபட்டுள்ளதற்கு ஸ்தூலம் என்று சொல்லக்கூடாது. ஸ்தூலம் என்பது தானாயிருக்கின்ற ஜீவனும், காரணம் என்பது அந்த ஜீவனுடைய சலனமாயிருக்கின்ற சக்தியிலிருந்து உண்டான சுழுத்தியாயிருக்கின்ற மாயையாகிய அகங்காரமும், சூக்ஷ்மம் என்பது ஜீவனுடைய சலன சக்தியாகிய மனமும் ஆகும். இவற்றிற்காகும் ஸ்தூலம், காரணம், சூக்ஷ்மம் என்று சொல்லுவது. தவிர இப்பொழுது நாம் காரணமாயிருக்கின்ற சுழுத்தியில் இருக்கின்றோம். அவ்வாறு நாம் சுழுத்தியில் இருப்பதால் நாம் அனுபவிக்கிறோம் என்று தோன்றுவதெல்லாம் சொப்பனமாகும். இதை பற்றி விவரமாக 7ஆம் அத்தியாயத்தில் சொல்லி இருக்கின்றது. அப்படியுள்ள சொப்பனத்திலானது கொண்டாகும் ஸ்தூல காரண சூக்ஷ்மம் என்கிற தோற்றம் உண்டானது. மேற்சொன்னபடி எல்லா நிலைமைகளும் நாம் சுழுத்தியில் இருப்பதால் சொப்பனம் தோன்றுவதல்லாமல் இப்படி யாதொன்றுமே இல்லாததாகும். ஆத்ம வணக்கம்.